சார், ஏலத்தை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு? உங்க நிலம் அது ஏலம் விடுறதுக்கு நீங்க 78 போட்டீங்களா இல்ல சிவில் கோர்ட்ல தீர்ப்பு வாங்குனீங்களா? ஏலம் விடுறதுக்கெல்லாம் எதுவும் கிடையாது. ரத்து பண்றதுக்கான ஏற்பாட்டை பாருங்க, அதுதான் சரியானது.
கவர்மெண்ட் எங்களுக்கு பண்ணி கொடுக்காதது இருக்கலாம்ல, நாங்க எதுக்கு உங்ககிட்ட வரோம்? எங்க குழந்தைங்க எல்லாம் மண்ணை சமந்து கல்லை சமந்து சீரழியுது.
திருப்பூர் அருகே இனாம் நிலத்தை ஏலம் விட முயன்ற அறநிலையத்துறை விவசாயிகள் போராட்டத்தால் ஏலம் ஒத்திவைப்பு. உழவன் முரசு செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்கு வட்டம் பொங்கலூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அழகுமறை கிராமம் கோவில்பாளையத்தில் 100 ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவ உரிமையும் ஆவண வழியான உரிமையும் பெற்றிருக்கக்கூடிய 16 ஏக்கர் 84 சென்ட் இலாம் நிலத்தினை அவ்வூரில் உள்ள அழகாபுரியம்மன் கோவிலுக்கு சொந்தமான நிலம் என்று கூறி இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் இன்று காலை 10 மணி அளவில் பொது ஏலம் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் இனாம் நில விவசாயிகள் குத்தகையாளர்கள் வீடு மனை உரிமையாளர்கள் இயக்கத்தின் சார்பாக ஏலத்தை ரத்து செய்ய கோரி தொடர் காத்திருப்பு போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று 24/9/2024 தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில தலைவர் ரா. சண்முகசுந்தரம், சங்கத்தின் மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள், இனாம் நில விவசாயிகள் குத்தகையாளர்கள் வீடு மனை உரிமையாளர்கள் இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கருணாமூர்த்தி, இயக்கத்தின் மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் உட்பட விவசாயிகள் 500க்கும் மேற்பட்டோர் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இனாம் நில மக்களால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளால் ஏலத்தை ரத்து செய்ய கோரி காத்திருப்பு போராட்டம், தொடர் காத்திருப்பு போராட்டம். இனாம் ஆணையம் ஒன்று இருக்குது, இனாம் ஒழிப்பு சட்டங்கள் 14 சட்டங்கள் இருக்குது. எங்கேயுமே இனாம் நிலங்கள் கோவிலுக்கு சொந்தம் என்று எந்த சட்டத்திலையும் சொல்லப்படவில்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
விவசாயிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதை அடுத்து இந்து சமய அறநிலையத்துறையின் செயல் அலுவலர், வட்டாட்சியர் ஆகியோரோடு அவினாசிபாளையம் காவல் ஆய்வாளர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அறநிலையத்துறையின் சார்பாக இன்று நடைபெறவிருந்த ஏலம் ஒத்திவைக்கப்பட்டது.
இந்து சமய அறநிலையத்துறை திருப்பூர் மாவட்ட அழகுமலை கிராமத்தில் இருக்கக்கூடிய பட்டா இருக்கிற அனுபவம் இருக்கிற விவசாயிகளுடைய உரிமை பெற்ற நிலத்தை சட்டவிரோதமாக ஏலம் விடுவதற்கு இன்னைக்கு அறிவிப்பு செய்திருந்தார்கள்.
பாண்டி லோகோ மேலே பிடி.
அந்த சட்டவிரோத ஏலத்தை ரத்து செய்ய கோரி பாதிக்கப்பட்ட விவசாயிகள், இனாம் இயக்க விவசாயிகள், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் அனைவரும் ஒன்று கூடி அந்த ஏலத்தை ரத்து செய்யும் வரை நாங்கள் இங்கு தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலையிலே ஏலம் ஒத்தி வைக்கப்படுவதாக அறநிலைத்துறை சார்பில் இன்று அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இந்த இனாம் நிலங்கள் எல்லாம் அறநிலைத்துறைக்கோ வக்ஃபு வாரியத்துக்கோ சொந்தமானது அல்ல.
கார்த்தினா லோகோ மேலே பிடினா.
இதெல்லாம் இந்தியா முழுவதும் இனாம் நிலங்கள் இருக்கிறது. எல்லா மாநிலங்களும் பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்கிறது. நாடு சுதந்திரம் பெற்றதற்கு அப்புறம் உழுபவனுக்கு நிலம் சொந்தம் என்கிற அரசியலமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்களின் அடிப்படையில எல்லா மாநிலங்களிலும் பட்டா கொடுக்கப்பட்டாச்சு.
பாண்டி லோகோ மேலே போடுறா.
ஆனா தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது கோயில் நிலம், வக்ஃபு வாரிய நிலம் சொல்லி புடுங்குற வேலைகள் சட்டவிரோதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பத்திரப்பதிவுத்துறைக்கு போனா நிலத்தை ஜீரோ வேல்யூ பண்ணிட்டு உங்க பத்திரத்தை பதிவு பண்ண முடியாதுங்கிறாங்க. வருவாய்த்துறைக்கு போனா உள்ள உங்க நிலத்தை பட்டாவை கேன்சல் பண்ணியாச்சு, உங்க பேர்ல பட்டா இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா எங்கிட்ட பாத்தீங்கன்னா 1890ல இருந்தும் இன்ன வரைக்கும் பத்திரமும் அனுபவம் இருக்கிறது. அப்படிப்பட்ட இனாம் நிலத்தை இன்று ஏலம் விடுவதற்காக அவர்கள் செய்த அறிவிப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு உடனடியாக இதுல தலையிடணும். தமிழ்நாடு முழுவதும் 30 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 12 லட்சம் ஏக்கர் நிலம் இனாம் நிலம் இருக்கிறது. இந்த 12 லட்சம் ஏக்கர் நிலத்தையும் அறநிலையத்துறை வக்ஃபு வாரியம் உரிமை கொண்டாடுவதை சட்ட திருத்தம் செய்து உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நில உரிமையை உறுதி செய்யணும், விடுபட்ட மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என இன்று எங்களுடைய போராட்ட குழுவின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அழகுமலை கிராமத்துல மட்டும் 500க்கும் மேற்பட்ட சர்வே நம்பரை இனாம் நிலங்களை கோவில் நிலம்னு சொல்லி அவங்க ஜீரோ மதிப்பு செஞ்சிருக்கிறாங்க. பட்டாவில் பெயர் மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. எனவே இந்த கிராமத்திலே கிட்டத்தட்ட ஏகதேசம் பாதிக்கு பாதி அவர்கள் உரிமை கொண்டாடுகிறார்கள். 1600 ஏக்கர் நிலம் அழகுமலை கிராமத்துல மட்டுமே ஜீரோ வேல்யூ பண்ணியிருக்கிறாங்க. இந்த எல்லா நிலத்துக்கும் ஜீரோ வேல்யூ பண்ணாச்சு. பட்டாவில் பாதிக்கு பெயர் மாற்றம் பண்ணிட்டாங்க. பாதிக்கு பெயர் மாற்றம் பண்றதுக்காக மனு கொடுத்து மனுக்கள் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு சட்ட திருத்தம் செய்யணும். ஏன்னா சட்டம் போட்டு தான் இனாம் ஒழிப்பு சட்டங்களை கொண்டு வந்து எங்களுக்கு பட்டா கொடுக்கப்பட்டது. இப்ப அதுல பிரச்சனை ஏற்படுதுன்னா அதுல உரிய சட்ட திருத்தத்தை செய்து பட்டா கொடுக்க வேண்டும். இது இனாம் நிலம் என்பது உழுது கொண்டிருக்கிற மக்களுடைய உரிமை, வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய உரிமை. இந்த நிலத்தை பறிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அது சட்டத்துக்கு விரோதமானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.